ஹே கைஸ், இப்போ இந்த இடத்துல பாருங்க, இங்க ஒரு எனிமி எனக்கு ஒரு செகண்ட் உயிர் பயிற்சியை காமிச்சிருவாரு. நான் இங்க என் பாட்டுக்கு மலைக்கு மேல எனிமியை தேடி போயிட்டு போய் திடீர்னு ஒரு எனிமி கார்ல வருவாரு. அவரை பாருங்க டக்குன்னு இறங்கி அடிப்பாரு. நானும் சரி அடிச்சிடலான்னு பார்த்தா அவர் என்னன்னா எம்பி ஃபார்ட்டி வச்சு ரஷ் பண்ணி எனக்கு நல்லா டேமேஜ் கொடுத்துருவாரு.
ஆ
கடைசியில நான் அவரை எப்படி அடிச்சேனே தெரியல, எப்படியோ அடிச்சு முடிச்சிருவேன். அவர் அடிக்கிறக்குள்ள என் பக்கத்துல ஒரு எனிமி இருக்கிறாரா யூஏவில காமிக்கும்.
அவர்
நானும் அவர் எங்க எங்கன்னு பார்த்தா கரெக்டா என் பக்கத்துல லேண்டிங் ஆவாரு. அவர் அப்படி முடிச்சிருவேன். அவரை முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்தா இங்க ஒரு எனிமி வண்டியில வருவாரு.
இங்க
அவருக்கு டேமேஜ் கொடுத்தோன்னே டக்குன்னு இறங்கி க்ளூவால் போட்டுருவாரு. கடைசியில அவரே முடிச்சிருவேன். அப்படி அங்க இருந்து இந்த பக்கம் வந்தா இங்க இன்னொரு எனிமி வண்டியில வருவாரு.
இங்க
அவரை பாருங்க என்னை அடிக்கணும்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு கீழே இறங்கிடுவாரு. கடைசியில அவரே நாக்கடிச்சு கீழே எடுத்துருவேன். இப்போ நம்ம லாஸ்ட் ஒன் வந்துட்டோம்.
இப்போ
இந்த இடத்துல பாருங்க, இங்க ஒரு ஸ்குவாடோட லாஸ்ட் எனிமி இங்க பக்கத்துல நான் வெண்டிங் மிஷினுக்கு அவர் நினைச்ச அழகா ரிவைவ் பண்ணா நான் ரிவைவ் பண்ணாம லூட் அடிச்சிட்டு இருக்காரு.
அவரை
அவரை கில் எடுத்துருவேன். இப்போ பாருங்க, இங்க ஒரு எனிமி கரெக்டா எனக்கு ஏத்தாப்புல ஓடி வருவாரு. அவர் அப்படி நாக்கடிச்சிருவேன். இப்போ பாருங்க, இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க.
இப்போ.
நானும் அந்த ரெண்டு பேர் எங்கன்னு சொல்லிட்டு கடைசியில அந்த ரெண்டு பேரும் எலிமினேட் ஆயிருவாங்க. கடைசியில நம்ம போயா அடிச்சிருவோம்.